எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் manam விட்டு பேசுங்கள். manam விட்டு பேசுங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. நிறைய பேர் வந்து நான் நல்லா தாங்க இருக்கேன், ஜாலியாக தாங்க இருக்கேன், வீட்டில் எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய கஷ்டம்லாம் இல்லை, நான் ரொம்ப ஜோவியலாக மூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தா கூட அவங்க கிட்டையும் மனதுக்குள்ள ஒரு பெரிய தாக்கம் உண்டுங்க. அவங்களோட மன கஷ்டமும் உண்டு, அவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் உண்டு, அவங்களுக்கும் டிப்ரெஷன் உண்டு, அவங்களுக்குள்ளேயும் தனிமை உண்டு. இப்ப இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஏன் manam விட்டு பேசணும், அதோட யூசஸ் என்ன, அதனால நமக்கு என்ன நடக்க போகுது, ஏன் அந்த மாதிரி செய்யறோம், முதல்ல மனம்னா என்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். manam விட்டு பேசுங்கள். இந்த உலகத்துல மனிதனோட இனம் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் psychology ன்றது கண்டிப்பா இருக்குங்க. psychology ன்றதை தான் நம்ம வந்து இன்னொரு விதமா என்ன சொல்லலாம்னா manam சொல்ற பாடு அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு மனது என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம செய்யறோம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என் manam போன போக்குல தாங்க செஞ்சிட்டு இருக்கேன், manam என்ன சொல்லுதோ அதை தான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மன அப்படின்றத manam அப்படின்றத ஆத்மா கூட கம்பேர் பண்ணிக்கிறாங்க. ஆத்மா தான் என்ன வழி நடத்துது, என்னோட ஆத்மா தான் என்ன வழி நடத்துது அப்படின்னு சொல்றவங்கள கூட நம்ம பார்த்திருக்கோம். உண்மையிலேயே manam அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதோ நம்மளோட உடல் உறுப்புகளோட ஒரு கூட்டு கட்டுப்பாட்டு உணர்வு தாங்க manam அப்படின்னு சொல்லலாம். இப்போ வழியில நீங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாயை பார்த்தீங்க அப்படின்னா எப்போ டக்குன்னு நமக்கு ஒதுங்கி போகணும்னு தோணுதோ, இல்ல அதை விட்டுட்டு அது கிட்ட போகக்கூடாது அப்படின்னு ஒரு உணர்வு நமக்கு தோணுதோ, அந்த உணர்வு தான் manam அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த manam வந்து நம்ம ஒரு பயத்தால உருவாகக்கூடிய எண்ணமாக சொல்லலாம், இல்லைன்னா நம்மளுடைய அறிவு அப்படின்னும் சொல்லலாம். நமக்கு ஒரு விஷயத்த பார்த்த உடனே எப்படி மூளைக்கு ஃபாஸ்டா சிக்னல் போயிட்டு அந்த மூளை சிக்னல் நம்மளை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்குதோ அதை தான் நம்ம manam அப்படின்னு சொல்றோம். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா சைக்காலஜிஸ்ட் எல்லாம் நான் வந்து உங்களோட மனதை மாத்தக்கூடிய ஒரு படிப்பு நான் படிச்சிருக்கேன், நான் யாரை வேணா மனதை மாத்திருவேன் அப்படின்னு சொல்றவங்களெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஈவன் அவங்கள தான் நம்ம சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்ம மனிதன் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு psychology கான்செப்ட் இருக்குங்க. நம்ம படிக்கிறது, சிரிக்கிறது, தூங்குறது, இல்ல நம்ம எதுவுமே இல்லாம தனிச்சு போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட psychology யோட எஃபெக்ட் அப்படிதான் நம்ம சொல்லலாம். இந்த மனசு சூப்பரா வேலை செய்யணும், மனசு சொல்றதை கேட்கணும் அப்படின்னா எப்படி அப்படி கொண்டு வர்றது, அதுவும் அடுத்தவங்க மனதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கே ஏற்ற மாதிரி எப்படி நடந்துக்கிறது, வாங்க பார்க்கலாம். நீங்க சொல்ல போடக்கூடிய எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்ங்க.
அதாவது மனிதனோ மனிதனோட மனதை வந்து படிக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான க விஷயம். இதுலயும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அடுத்தவங்களோட மனசை வந்து ஈஸியா படிச்சுக்க தெரியும். சில விஷயத்துல பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல சொல்லுவாங்க, என் ஒய்ஃபை பத்தி எனக்கு நல்லா தெரியுங்க, நான் சொல்றதுதான் அவ செய்வா அப்படின்வாங்க. அதே மாதிரி ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காதுன்றது எனக்கு கரெக்டா தெரியும், அவரை புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆள் நான் தான் அப்படின்னு பெருமையா பேசக்கூடியவங்களையும் நம்ம பார்த்திருக்கோம். உண்மையிலேயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாம் கிடையாதுங்க. இது கேட்கறதுக்கு ஒரு கசப்பான விஷயமா இருந்தா கூட யாராலையுமே யாரையுமே முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. நம்ம வேணும்னா பெருமைக்கு சொல்லலாம், எனக்கு நிறைய விஷயம் அவங்கள பத்தி தெரியும் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர, அவங்களுடைய மனசு எனக்கு தெரியும், அவங்க மனசு எனக்கு புரியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க உண்மையிலேயே ஏதோ ஒரு உலகத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம், பொய் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். யாரோட மனதையும் படிக்கிறது அவ்வளவு ஈஸியான ஒரு காரணம் இல்லைங்க. அப்படி மட்டும் படிக்கக்கூடிய ஆட்கள் இந்த உலகத்துல இருக்காங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வராது. இன்னும் சொல்ல போனா இந்த தொழில்நுட்பமும் அறிவியல் நுட்பமும் என்னைக்கோ பெரிய விஷயமா வளர்ந்து முன்னேறி போயிருக்கும். ஆனா அடுத்தவர் உள்ளத்துல என்ன இருக்குன்றதை நமக்கு தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு பர்சன்டேஜ் நமக்கு திறமை இருந்தா கூட போதுங்க, உண்மையிலேயே நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு மத்தவங்களுக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்னே தெரிய மாட்டுது. மனிதனோட வாழ்க்கையில manam விட்டு பேசுங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். எப்படி manam விட்டு பேசுறது? எனக்கு ஒரு விஷயம் பெரிய கஷ்டமா உறுத்திட்டு இருக்கு அப்படின்னா நான் போய் எப்படி manam விட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஆஃபீஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்துச்சுன்னா உடனே ஒய்ஃப் கிட்ட வந்து வீட்டுல முதல் வேலையா ஷேர் பண்ணிடுவாங்க. சில பேர் தாய் தந்தை கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, சில பேர் சிப்ளிங் கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஆனா எந்த விஷயத்த எந்த அளவு லிமிட் பண்ணி சொல்லணும்னு எல்லாருக்குள்ளேயுமே மனதுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு உண்டுங்க. நம்மளோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எப்பயுமே எதற்குமே பாத்தீங்கன்னா நம்ம ஏன், எதுக்கு, எப்படி, எதனால அப்படின்னு கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்கிறதால தான் நம்மளோட பிரெயின் வந்து டெவலப் ஆயிட்டே இருக்கு. இந்த அறிவியல் வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் எல்லா தொழில் வளர்ச்சிக்குமே உறுதுணையா இருக்கிறது இந்த மாதிரி நமக்குள்ள எழுகின்ற கொஷின்ஸ் தான். இதை தான் நம்ம manam அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளோட பிரெயின் எந்த அளவு டெவலப் ஆகுதோ அதுதான் பிரெயின், அதுதான் manam. அந்த பிரெயினை தான் வந்து நம்ம எப்படி வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி வச்சு பண்றி பண்ணிக்கிறோமோ அதுதான் வந்துட்டு மனித வாழ்க்கையில எப்பயுமே நம்ம ஆயிரத்தெட்டு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன் இப்படி நடக்குது? எதற்கு இப்படி நடக்குது? எதனால் நமக்கு இப்படி நடக்குது? நமக்கு மட்டும் ஏன் கஷ்டம் இப்படி வந்துகிட்டே இருக்கு? ஏன் மத்தவங்களுக்கு வரல? இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின் நமக்குள்ள கேட்கும் போதுதான் நம்மளோட வாழ்க்கையோட தெளிவே வந்து நமக்கு பிறக்குங்க. அதோட இல்லாம இந்த மாதிரி கொஸ்டினாலதான் நம்மளோட அறிவியலும் சரி தொழில்நுட்பமும் சரி டெவலப் ஆனதுக்கு மெயின் காரணமே இந்த மாதிரி மனித வாழ்க்கையில ஏற்படுகின்ற கொஷின்ஸ் தான். இப்படி நம்ம கேள்வி கேட்கிற மனோபாவம் நமக்குள்ள வரும்போதுதான் நம்மளோட மனதும் அதுக்கேத்த மாதிரி என்லார்ஜ் ஆயிட்டே இருந்துச்சு. இந்த manam அப்படின்றது நம்மளால கண்டறிய முடியாத ஒரு வகையான உறுப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இப்ப manam விட்டு பேசுங்கள் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மத்தவங்க மேல ட்ரஸ்ட் இருந்தா தானங்க நான் போயிட்டு manam விட்டு பேச முடியும். எப்படி நான் அந்த ட்ரஸ்ட்டை கொண்டு வர்றது? நான் எப்படி மத்தவங்க கிட்ட போய் ஷேர் பண்ணிக்கிறது? ஈவன் வந்துட்டு எனக்கு ஒய்ஃபே இருந்தா கூட எல்லா விஷயத்தையும் என் ஒய்ஃப் கிட்ட என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, என்னால ஷேர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடியதாங்க அதிகம். இந்த மூளையில இருக்கிற ஒரு கமாண்டிங் தான் நம்ம manam சொல்லிட்டு இருக்கோம். இப்ப அதை போயிட்டு எப்படி நான் manam விட்டு உண்மையா போயிட்டு என் ஒய்ஃப் கிட்ட சொல்றது? சில விஷயங்கள் என்னால சொல்ல முடியும், சில விஷயங்கள் அவளுக்கு அதை பத்தி நாலேஜே இல்லாத போது நான் எப்படி போய் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு தான் நிறைய பேர் நம்ம கிட்ட கேள்வி வைப்பாங்க. ஆனா நம்ம manam விட்டு பேசுங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, ஹஸ்பண்டா இருந்தாங்கன்னா ஒய்ஃப் கிட்ட தான் ஷேர் பண்ணணும்னு இல்லை, ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட் கிட்ட தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்குள்ளேயே ஒரு லிமிட் உண்டு. யார்கிட்ட எதை எதை ஷேர் பண்ணணும், ஹஸ்பண்ட் கிட்ட என்னென்ன விஷயம் ஷேர் பண்ண முடியும், அம்மா கிட்ட என்னென்ன விஷயம் ஷேர் பண்ண முடியும், இல்ல அப்பா கிட்ட என்ன விஷயம் ஷேர் பண்ண முடியும், இல்ல குழந்தைகள் இருக்காங்கன்னா குழந்தைங்க கிட்ட என்னென்ன மாதிரி விஷயம் எல்லாம் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நமக்குள்ளேயே வந்து ஒரு லிமிட் பண்ணி வச்சுக்கணும். நீங்க manam விட்டு பேசுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர்கிட்ட இல்லைங்க, எல்லார்ட்டையும். ஆனா உங்களுக்கு அந்த லிமிட் தெரிஞ்சிருக்கணும். சில டைம்ல நம்ம இந்த மனது கண்ட்ரோல் பண்றதை தான் ஆத்மா அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். என் மனசு சொல்றதை நான் கேட்கிறேன் அப்படின்னா ஏன் ஆத்மா சொல்றதை நான் கேட்கிறேன் அப்படின்னு கூட சில பேரு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மனதோட செயல்பாடுகளோட நுணுக்கத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முயலும் போதுதான் psychology அப்படின்றது வெள்ளை இல்லாம விரிவடைஞ்சிட்டே இருக்குங்க. இந்த psychology க்கு ஒரு எண்டிங் கிடையாது, எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு தெரியாது. மனிதன் இருக்கிற இடத்துல எல்லாமே psychology ப்ராப்ளம் கண்டிப்பா இருக்குங்க. மனிதனோட வாழ்க்கையை நம்மளால psychology இல்லாம, அதாவது manam இல்லாம கற்பனை கூட பண்ண முடியாதுங்க. மனிதனோட மனமும் psychology யும் ஒட்டியே தான் பிறந்தது, அது உங்களால பிரிக்கவே முடியாது. நம்மளோட மனிதனோட செயல்பாட்டுக்கும் தூண்டுதலுக்கும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய நுணுக்கங்களை ஆராயறது தான் நம்ம psychology அப்படின்னு சொல்றோம். psychology ன்ற போது நிறைய கேட்டகரி இருக்குங்க. அதுல குழந்தைய பத்தி psychology, இல்ல சயின்ஸை பத்தி, இல்ல மெடிக்கல் பத்தி அப்படின்னு நிறைய சைக்காலஜிஸ்ட் வந்துருச்சு.
இப்போ ஒருத்தரோட பிரச்சனைய பத்தி, இல்ல ஒரு மனக்குமறலை பத்தி, இல்ல அவங்கக்குள்ளேயே நடந்துட்டு இருக்க ஒரு போராட்டத்தை பத்தி காது கொடுத்து வேற யார்கிட்டயாவது நீங்க சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட சோகத்தை நீங்க ஷேர் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு யாருமே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்க கூட உங்க கூட ஒரு டீம் இருக்குமே தவிர, சோகத்தை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னாவே அடுத்த தடவை உங்க கூட அதிகமா அவங்க வரமாட்டாங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே மனதுக்குள்ள நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு ஒரு திருப்தியும் கிடைக்காது. நம்ம எல்லார்கிட்டயுமே போயிட்டு பகிர்ந்துக்க முடியாதுங்க. இதுதான் மனிதனால எதையுமே வந்துட்டு manam விட்டு பேச முடியாம அலைஞ்சிட்டு இருக்க ஒரு முக்கியமான காரணம். ஒரு சுகமான மகிழ்ச்சியான நிகழ்ச்சியில நம்ம எப்படி பலரை வந்துட்டு சேர்ந்து ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோமோ, அதே மாதிரி அதுல ஷேர் பண்ணிக்க மத்தவங்களும் தயாரா இருக்கிறாங்களோ, அதே ஆப்போசிட்டா நீங்க ஒரு தோல்வியில இருக்கீங்க இல்ல ஒரு துயரத்துல இருக்கீங்க அப்படின்னா அதுல பங்கு கொள்றதுக்கு யாருமே முன் வர்றது இல்லைங்க. இதனாலதான் நிறைய பேருக்கு தான் வந்து ஒதுங்கி போய் சொசைட்டியோட ஒத்து போக முடியாம தன்னை பத்தியே ஒரு தாழ்வு மனப்பான்மையோட இருந்துட்டு, இன்னும் சொல்ல போனா தன்னோட மனது என்ன, தன்னோட வாழ்க்கையே ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தாழ்ந்து போயிட்டு manam விட்டு பேச முடியாம போயிடுறாங்க. தான் manam விட்டு பேசினா கூட அது கேட்க கூட ஆட்கள் இல்லை அப்படின்னு அவங்களோட ஏங்கக்கூடியவர்கள் தான் அதிகமா இருக்காங்க. இதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா முதியவர்கள். இந்த முதியவர்கள் பாத்தீங்கன்னா பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்ல, என்கிட்ட பேசுறதுக்கு கூட யாருமே இல்ல, சின்ன பசங்க பேசக்கூடிய கெப்பாசிட்டில இல்ல, பெரியவங்களுக்கு என் கூட பேசுறதுக்கு நேரம் இல்ல அப்படின்னு ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிறவங்க இருக்கக்கூடிய முதியவர்கள் வந்து புலம்பக்கூடியதை நம்மளால கண்கூடாவே பார்க்க முடியும். ஈவன் சின்ன பசங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அவங்களுமே தனிமையில தாங்க இருக்காங்க. ஸ்கூலை முடிச்சு வந்தோடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் எழுதணும், படிக்கணும், மறுநாள் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அப்புறம் மறுநாள் எக்ஸாம் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரே ஓட்டமா அவங்க ஓடிட்டு இருக்கும்போது அவங்களோட வய வயதுக்கு ஏத்த மாதிரி மனசுல பிடிச்ச விஷயத்த அவங்களால பேச முடியாம போயிடுது. இப்ப எல்லாரோட வீட்லயுமே பாத்தீங்கன்னா manam விட்டு மத்தவங்கள்ட்ட பேச முடியாம தவிக்கக்கூடிய முதியவர்களும் சரி, manam விட்டு பேச முடியாம மன அழுத்தத்துல இருக்கிற குடும்ப பெண்களும் சரி, எத்தனையோ பேர் இந்த காலத்துல நிறைய பேர் ஈவன் குழந்தைகள் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா manam விட்டு பேச முடியாம தன்னோட ஹாப்பினஸை ஷேர் பண்ண முடியாம, இல்ல தனக்கு நடந்த ஒரு துயரத்தை, கிளாஸ்ல நடந்த ஒரு ஏமாற்றத்தை ஷேர் பண்ணிக்க முடியாம எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றது நம்மளே வந்துட்டு கண்கூடா பார்க்க முடியுங்க. manam விட்டு பேசணுங்க. இந்த manam விட்டு பேசணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஒரு நல்ல தோள் வேணும். அந்த தோலை குடிச்சு பிடித்து கொண்டு நம்ம இதமா வந்து பேசணும். எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நம்மளோட கவலையை பேசக்கூடிய தோள் கொடுத்து காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு ஆள் இல்லாம தான் பலரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சூனியமாயிட்டே போயிட்டே இருக்கு, தனிமையில தேடி போயிட்டு இருக்கு. இவ்வளவு மன போராட்டத்துக்கு அப்புறம் மன உளைச்சல்ல உள்ளவங்களை அவங்கள அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு psychology கிட்ட போக வேண்டியதாக இருக்குது. இதுக்காக தனியாக கவுன்சிலிங்கு இல்லை ஃபிசியோதெரப்பி, சைக்கோதெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு கவுன்சிலிங்கும் ஒவ்வொரு சைக்கோதெரப்பி படிச்சவங்கள்ட்டையும் போயிட்டுருக்கோங்க. இது எதுவுமே இல்லாமல் நம்ம எப்படி இதுலேருந்து மீண்டு வர்றது? psychology கிட்ட போகக்கூடிய அளவுக்கு எத்தனை பேருக்கு மனதைரியம் இருக்குன்னு தெரியலங்க. ஆனால் ஏகப்பட்ட பேர் மனநல குறைவால தான் பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்களை நம்ம கண்டிப்பா வந்து மீட்டு வரணுங்க. நம்மளால முடிஞ்ச தோள் கொடுக்கணும். அவங்களோட போராட்டத்தை, மன போராட்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சிக்கணும். இதற்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வழி, manam விட்டு பேசுங்கள். எப்படி பேசுறது? நம்ம இயல்பா சா இருந்தாவே போதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், காலையில நம்ம வீட்டுக்கு வர்ற காய்கறி கூடக்காரங்கள்ட்ட நீங்க பேசலாம். என்னம்மா சாப்பிட்டீங்களா இன்னைக்கு? இல்லை உங்க பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்களா? ஒரு ரெண்டு வார்த்தை நீங்க பேசுறது அவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே manam விட்டு பேசுறதுக்கு ஒரு தோள் கொடுத்த மாதிரி இருக்கும். அடுத்தது நீங்க நெக்ஸ்ட் வாங்கக்கூடிய பால்காரர் அவர்கிட்ட பேசலாம். இல்ல நீங்க நெக்ஸ்ட் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வேலைக்காரங்கள்ட்ட பேசலாம். என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க, இன்னைக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கியே, என்னாச்சு, உடம்பு சரியில்லையா, எந்த டாக்டர்கிட்ட காமிச்சிங்க, என்ன சொன்னாங்க? இப்படி நீங்க manam விட்டு பேசுறதுக்கு முதல்ல தோள்களை ரெடி பண்ணுங்க. தோள்கள் ரெடி பண்ணா மட்டும்தான் உங்களோட மன போராட்டத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு மற்றவங்கள முன் வருவாங்க. ஸோ முதல்ல நீங்க manam விட்டு பேசணும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட இருந்து நீங்க manam விட்டு கேட்கக்கூடிய ஒரு தோள் கொடுக்கக்கூடிய ஆள்களா மாற்றணும். மற்றவர்களுக்கு ஏத்த மாதிரி உங்களோட தோலை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கும் போதுதான், அவங்களோட பிரச்சனையில ஒரு கை கோக்கும் போதுதான் நீங்களும் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு வர முடியும். அவங்களோட மற்றவங்களோட பிரச்சனையை பார்க்கும்போது உங்களோட பிரச்சனை ஒண்ணுமே இல்லாத மாதிரி தெரியும். manam விட்டு நீங்க பேசணும்னு கூட அவசியமே இல்லைங்க. அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நீங்க தோள் கொடுக்கும்போது உங்களுக்குள்ளேயே பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். உங்களோட மனசு ரிலாக்ஸ்ட் ஆகிறத நீங்களே கண்கூடா பார்க்க முடியும். இதனாலதான் ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, face is the index of the mind. நம்ம மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கோமோ அது முகமே காட்டிடும். அதை தான் இன்னொரு விதத்துலயும் சொல்லியிருக்காங்க, அகத்தின் அழகு முகத்துல தெரியும் அப்படின்றது. அதாவது நம்மளோட மனநிலை, நம்மளோட எண்ண ஓட்டம், அது ரெண்டுமே ஒழுங்கா இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாம, எந்த ஒரு கலக்கமும் இல்லாம, எந்த ஒரு மன போராட்டமும் இல்லாம, எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா நீங்க ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழ முடியுங்க. அதுக்கு manam விட்டு பேசணும். உங்க போ முக பாவனையை வச்சுதான் மனதுல என்ன இருக்கு அப்படின்றத மத்தவங்க மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்க மன போராட்டத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா மற்றவங்களுக்கு நீங்க ஈஸியா ரீச் ஆகிற மாதிரி உங்களோட அணுகுமுறையை மாத்திக்கணும். என்னால அப்படி எல்லார்கிட்டயும் பேச முடியாது, என்னால யார்கிட்டயும் வந்துட்டு விட்டு கொடுத்துலாம் போக முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களையே யாருக்குமே பிடிக்காம போகும். உங்ககிட்ட manam விட்டு பேசுறதுக்கும் யார்கிட்டயுமே போக முடியாது. அதே நீங்க கொஞ்சம் வித்தியாசமா எல்லார்கிட்டயும் சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு ஜென்ரலா நீங்க பேசுறதா இருந்தா கூட அது ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும். கேட்கக்கூடிய ஆட்கள் முகத்துல ஒரு புன்சிரிப்பை கொண்டு வரும். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவங்க உங்களை பார்த்துட்டு என்னங்கம்மா சாப்பிட்டீங்களா இன்னைக்கு அப்படின்னு உங்களை கேட்பாங்க. இல்ல இதுவே வந்துட்டு ஒரு ஆஃபீஸ் போயிட்டு இருக்க ஒரு ஆளா இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்துட்டு முதல் நாள் நீங்க கொடுத்த ரெஸ்பெக்ட் உங்களுக்கு மறுநாளே ரெண்டு மடங்கா திரும்பி வரும். மனதுக்குள்ள பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப இளமையா ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதுதாங்க நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். manam விட்டு பேசுங்கள். psychology யை பொறுத்த வரைக்கும் manam விட்டு பேசுங்கள். பேசுனீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிஸ்டும் தேவையில்லை, கவுன்சிலிங்கும் தேவையில்லைங்க. நீங்களே உங்களுக்குள்ள கை கொடுத்துக்கலாம். உளவியல் நீ நீதியா உங்களுக்கு எந்த உதவியுமே பெரிய உதவி வெளியிலேருந்து தேவைப்படாதுங்க. மற்றவங்களுக்கு உங்களுக்கு உதவி தேவை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு கை கொடுங்க. அப்படி மற்றவங்களுக்கு கை கொடுத்து நீங்க அவங்களோட கலந்துரையாடும் போது உங்களோட மனமும் இதம் தரும், இந்த மனிதமும் காப்பாற்றும், மனங்களையும் காப்பாற்றுவோம். எல்லோருக்கும் வணக்கம்.